அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து முத்திரை. குரட்டை விடுறாங்களா அவங்களுக்காக வந்து இந்த முத்திரைகள் வந்து பண்ண போகிறோம். அது ஏன் வருது, எப்படி வருது, அது எப்படி வந்து தவிர்க்கலாம் அப்படிங்கிறத வந்து இந்த பகுதியில் வந்து பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா நம்ம வந்து நார்மலாக வந்து மூச்சு விடும் போது மூக்கு வழியாக மூச்சு விட்டு மூச்சு எடுத்து மூச்சு அப்படியே வந்து வெளியில் விடுவோம். இப்போ அவங்களுக்கு என்ன ஆகும்னா கரெக்டான அந்த ஃப்ளோ, அந்த அது இந்த பேசேஜ் சொல்கிறோம்ல, இந்த இடத்துல வந்து அந்த பிராணா வந்து கரெக்டாக உள்ளே போகாமல் பிளாக்லாம் இருக்கும். அதனால அவங்களுக்கு மூச்சு சரியாக விட முடியாமல் அவங்க வாய் வழியாக விட்டுட்டு கொஞ்சம் சத்தத்தோடு விடுறாங்க. இதுதான் வந்து கொரட்டையோட கான்செப்ட். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து இதனால வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கும். கூட இருக்கிறவங்களுக்கு வந்து நைட்டில் வந்து சரியாக தூங்க முடியாது, அந்த மாதிரி இருக்குது. இது வந்து ஆண்களுக்கும் வரும், பெண்களுக்கும் வரும். ஆனால் பெண்களை விட வந்து ஆண்களுக்கு தான் வந்து ஜாஸ்தியாக வந்து இந்த பிரச்சனைகள், குரட்டை விடுற பிரச்சனை வரும். இது பார்த்தீங்கன்னா 40 வயசுலேருந்து 50 வயசுக்குள்ள, 40 வயசுல வந்து ஆரம்பிக்கும். இப்போ சின்ன பசங்க கூட வந்து குரட்டை விட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த கரெக்டாக வந்து அந்த ஆக்சிஜன் உள்ளே போகல. அது நல்லா போனால் மட்டும்தான் வந்து இங்கே ஈஸியாக வந்து நம்ம மூச்சை எடுத்துகிட்டு மூச்சை வந்து வெளியில் விட முடியும். அவங்களுக்கு ஏன் பார்த்தீங்கன்னா நிறையா ப்ரீசிங் இருக்கும், அவங்களுக்கு லங்ஸ் ப்ராப்ளம் இருக்குது. அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் அவங்க சின்ன பிள்ளைங்களுமே வந்து குரட்டை விடும். இப்போ நார்மலாக ஆனால் விடுறது பார்த்தீங்கன்னா 40 வயசுலேருந்து தான் ஆரம்பிக்கும். ஒவ்வொரு வெயிட்டாக கூட அதிகமாக, அதிக வெயிட்டுனாலும் கூட இந்த மாதிரிலாம் வரும். ரொம்ப அதிகமாக வெயிட் இருந்தாங்களும் அவங்க இப்போ பார்த்தீங்கன்னா மாடிப்படி ஏறும் போது இறங்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட அவங்களுக்கு மூச்சு இறைக்கும். இதுதான் வந்து எல்லாமே கான்செப்ட். அதனால நம்ம வெயிட்டையும் கரெக்டாக வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிக்கணும். நம்மளோட அந்த ஆக்சிஜன் வந்து கரெக்டாக போகிற மாதிரியும் வந்து நம்ம பார்த்துக்கணும். அதுக்குள்ளே வந்து நம்ம முத்திரைகளை வந்து பார்த்துலாம். ஆசனங்களில் பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான ஆசனங்கள் வந்து புஜங்க ஆசனா, அதுக்கப்புறம் தனுராசனா. இப்போ நம்ம ஆசனா பண்ண போகிறதெல்லாம் நம்ம இதெல்லாம் ஏற்கனவே செஞ்சுட்டோம். மறுபடியும் சொல்கிறேன், புஜங்காசனா, தனுராசனா, இந்த ரெண்டு ஆசனம் வந்து நீங்கள் வந்து ஒரு 3 தடவை அது மாதிரி செஞ்சுக்கோங்க. நிறைய செகண்ட்ஸ் வச்சு செஞ்சுக்கோங்க. இது வந்து ஆசனா. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ப்ரீத்திங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பிராமரி ஒன்று ப்ரீத்திங் இருக்குது. நம்ம அது மட்டும் இப்போ நம்ம வந்து செஞ்சிடலாம். அது கூடவே வந்து நாடி சுத்தி பிராணாயாமம், அது நம்ம ஏற்கனவே நிறைய டைம் செஞ்சுட்டோம். அதாவது ஆல்டர்னேட் நாஸ்ட்ரல் ப்ரீத்திங்னு சொல்லுவாங்க, அது செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ வந்து Bhramari Pranayama, இதில் வந்து ரெண்டு விதமாக வந்து செய்யலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கைகள் ரெண்டுமே எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ரெண்டு சுண்டு விரலும் லோயர் லிப்பு கீழே, உதட்டுக்கு கீழே, ரெண்டு மோதிர விரலும் மேல் உதட்டுக்கு மேலே, ரெண்டு இந்த நடு விரல்களை வந்து மூக்கோட இடையில வந்து வைக்க போகிறோம், மூக்கோட இந்த சைடில் வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் ரெண்டு ஆள்காட்டி விரலும் இந்த ஐப்ரோ மேலே வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் ரெண்டு கட்டை விரலும் வந்து காதை வந்து இப்படி மூட போகிறோம், கண்களை மூடிக்கலாம். அதுக்கப்புறம் மார்பு பகுதி நல்லா இப்படி விரிக்கணும், கைகளையும் நல்லா வந்து இப்படி விரிக்கணும். மார்பு பகுதி எவ்வளோக்கு எவ்வளோ விரிக்கிறீங்களோ அவ்வளோக்குமே நல்லது உங்களுக்கு. இப்போது மூச்சை இழுத்துட்டு மூச்சு விடும் போது இம்மு, தமிழ் எழுத்து இம்மு இருக்கு இல்லையா, அதை வந்து சொல்ல போகிறோம். அப்படியே பொறுமையாக வந்து சொல்லலாம். மூச்சு எடுத்துக்கலாம். மூச்சு விடும் போது இம் சொல்லணும்.
இந்த மாதிரி ஒரு 2-3 தடவை வந்து செய்யலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது செய்யும் போது கவனிக்க வேண்டியது என்னன்னா, மூச்சு இழுக்கும் போது வயிறு நல்லா வெளியில வந்துடணும். மூச்சு விடும் போது மூச்சு விட்டுக்கிட்டே அந்த இம்முங்கிறத எழுத்த சொல்லிட்டே வரணும். அந்த சொல்லும் போது வந்து உங்களுக்கே வந்து அது நல்லா கேட்கணும். அந்த மாதிரி வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. அதே மாதிரி முதுகு தண்டு எல்லாமே வந்து நேராக வைக்கணும். மார்பு பகுதியை நல்லா விரிச்சிட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கரெக்டாக போகும். இது பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா அந்த ஆக்சிஜன் லெவல் நல்லாவே உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். அது இல்லாமல் வந்து உங்கள் மைண்டு வந்து நல்லா காம் ஆகும். இந்த Bhramari Pranayama வை வந்து இந்த மாதிரி முத்திரைகள் வைக்க முடியல. இது வந்து முத்திரை தான். இது பேர் வந்து ஒரு முத்திரை, சண்முகி முத்திரை. இப்போ இது மாதிரி வைக்க முடியலன்னா நீங்கள் ஒரே ஒரு விரல், சின்ன பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி வைக்க வரலன்னா ஒரே ஒரு விரல் மட்டும் இப்படி வச்சுக்கலாம். எல்லா விரலையும் வந்து மூடிக்கிட்டு இந்த ஆள்காட்டி விரலை மட்டும் வச்சுட்டு இது காதை வந்து இப்படி திருப்பிக்கணும். இப்படி இருக்கிறத இப்படி திருப்பிட்டு காதை வந்து மூடிட்டு அதே கான்செப்ட் இதே மாதிரி தான். கை மட்டும் அந்த மாதிரி வைக்காமல், விரல்களை மட்டும் வைக்காமல் இந்த மாதிரி வைக்க போகிறோம். அதே மாதிரி மார்பு பகுதி விரிக்கணும், கைகள் விரிக்கணும். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்துக்கலாம். மூச்சு விடும் போது இம் சொல்லணும். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த பிராணாயாமாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 3 தடவை ஒரு 5 தடவை அப்படியே கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போங்க. ஒரு 5 தடவை செய்யுங்க, ஒரு 6 தடவை செஞ்சுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுங்கள், மறுபடியும் ஒரு 6 தடவை செய்யுங்க, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுங்கள், மறுபடியும் ஒரு 6 தடவை செய்யுங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதை அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிட்டு போகலாம். இது வந்து Bhramari Pranayama. அடுத்தது வந்து முத்திரைகளை பார்க்கலாம். முத்திரைகளை பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு வந்து ஆதி முத்திரை வந்து பார்க்க போகிறோம். ஆதி முத்திரையில் வந்து கட்டை விரலை வந்து மடக்கிட்டு எல்லா விரலையுமே இப்படி மூடிட்டு அப்படியே வந்து இப்படி நம்ம மடி மேலே வந்து இப்படி வைக்க போகிறோம். இது வந்து ஆதி முத்திரை. இது ஏற்கனவே வந்து நம்ம நுரையீரலுக்காக நம்ம வந்து பார்த்துருப்போம். இந்த மாதிரி வைக்கலாம். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
அடுத்தது வந்து பிரம்ம முத்ரா. பிரம்ம முத்ரா எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துலாம். அதே மாதிரி தான் கட்டை விரலை வந்து உள்ளே வச்சுக்கோங்க. எல்லா விரலையுமே வந்து மூடிக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா இப்படி வைக்க போகிறோம். இப்படி கீழே திருப்பாமல் இப்படி வைக்க போகிறோம். நல்லா மேல் நோக்கி பார்த்துட்டு ரெண்டு கைகளுமே இப்படி சேர்த்துட்டு நம்ம மார்புக்கு நடுவில் வந்து நம்ம இப்படி வைக்க போகிறோம். இப்படி வச்சுட்டு மார்பகுதி நல்லா இப்படி விரிச்சிட்டு கைகளையும் நல்லா இப்படி விரிச்சிட்டு வைக்க போகிறோம். இந்த ரெண்டு இதுலையும் நல்லா இப்படி சேர்த்து வந்து வைக்கணும். நீங்கள் டேரக்ஷனை வந்து மாற்றிடக்கூடாது. ஒன்று இப்படியோ இல்லை இப்படியோ அந்த மாதிரி வந்து கீழே வச்சுடாம இது ரெண்டும் நல்லா இப்படி சேர்த்துட்டு இப்படி திருப்பி விரல்கள் வந்து மேல் நோக்கி பார்க்குற மாதிரி வச்சுட்டு அப்படியே வந்து இதில் வச்சுருக்கலாம். சில வினாடிகள் உங்கள் கவனம் வந்து ஃபுல்லாக வந்து உங்களோட சுவாசத்தில் இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. எந்த நினப்பையும் இல்லாமல் அப்படியே வந்து இருக்கலாம். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது வந்து பிரம்ம முத்திரை. இப்போ நம்ம ஆசனங்கள் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் ஆசனங்கள் வந்து புஜங்காசனா, தனுராசனா சொல்லலாம். அதாவது என்னன்னா எந்தெந்த மார்பு பகுதி நல்ல விரிவு அடையுதோ அந்த ஆசனங்கள்லாம் வந்து தாராளமாக செஞ்சுக்கலாம். அதாவது மச்சி ஆசனம் செய்யலாம், அதுக்கப்புறம் உஷ்ட்ராசனம் செய்யலாம். இதெல்லாம் வந்து பின்னோக்கி செய்யும் போது என்னன்னா உங்கள் மார்பு பகுதி விரியும். அப்போ வந்து உங்களுக்கு லங்ஸுக்குமே வந்து ரொம்ப நல்லது. அது கரெக்டான ஆக்சிஜன் சப்ளை போனால் மட்டும்தான் இந்த குரட்டை இதுலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். அதுக்கப்புறமேட்டு பிராணாயாமாவில் வந்து Bhramari Pranayama சொன்னோம். அது ரொம்ப முக்கியமான பிராணாயாமா, அது பண்ணிடலாம். அதுக்கப்புறம் முத்திரைகளில் வந்து ஆதி முத்திரையும் பிரம்ம முத்திரையும் வந்து நம்ம பண்ணிட்டு இருந்தோம். இதெல்லாம் கூட எல்லாமே சேர்த்து டயட்டோடு சேர்த்து பண்ணும்போது இந்த குரட்டை பிரச்சனையிலேருந்து நம்மளால் விடிவஞ்சிடலாம். இந்த முத்திரைகளை முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.